ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
உயிரோடு தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். I L C Tamil உயிரோடு தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சி. பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் நானே அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் நாங்கள் இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். அந்த விடயங்களை பார்க்கும் பொழுது அதற்கு முன்னதாக நிச்சயமாக இஸ்ரேல் கட்டார் மீது தா- நடத்திய தாக்குதல் தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். நேற்றைய தினம் டோஹாவில் அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் மாநாட்டை நடத்தியிருந்தார்கள். Arab Islamic League, Arab Islamic emergency summit மாநாடு நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இந்த மாநாடு நிச்சயமாக கட்டார் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் தொடர்பாகவும் அது தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுப்பது என்ற விடயங்கள் அங்கு பேசப்பட்டதாக கூறப்படுகிறது. உறவுகளுக்கு கூறுகள் என்ன நடந்தது?
உண்மைதான். என்னென்னு சொன்னால் கட்டார் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல் வந்து அரபு உலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானத்தையும் அவர்களுக்கு ஒரு சீற்றத்தையும் கொடுத்திருக்கின்றது. அந்த சீற்றத்தை தணிப்பதற்காகத்தான் இப்போது அமெரிக்காவின் வெளிவிவகார செயலாளர் மார்க்கோ ரூபியோ வந்து மத்திய கிழக்குக்கு வந்திருக்கின்றார். அவர் கடந்த திங்கட்கிழமை இஸ்ரேலிய பிரதமரை சந்தித்து பேசியிருக்கின்றார். அதன் பிற்பாடு கட்டாருக்கும் செல்ல சென்றிருக்கின்றார், அங்கும் பேசியிருக்கின்றார். இந்த நிலையை ஒரு தணிவு நிலைக்கு கொண்டு வருவதற்கு. ஆனால் அவர்கள் கூறுகிறார்கள், கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் அந்த தாக்குதல் நடந்த அந்த பீரியட்ல ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் இஸ்ரேல் ஆறு நாடுகளை தாக்கி இருக்கிறது. ஒரே ஒரு நாடு ஆறு நாடுகளின் இறைமையை மீறி இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இந்த போர் ஆரம்பித்த பின்னர் இஸ்ரேல் கிட்டத்தட்ட ஏழு நாடுகளை தாக்கி இருக்கின்றது. ஆனால் அதுக்காக யாரும் எதிர்வினை ஆற்றியதில்லை. அனைத்துலக விதிகள் அத்தனையையும் மீறி இருக்கிறார்கள், எதையும் மதிப்பதில்லை. ஆனால் இதற்கு எதிராக யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றது ஒரு புறம் இருக்க, இப்போது கட்டார் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் வந்து அரபுலகத்துக்கு மேலும் ஒரு சீற்றத்தை கொடுத்தது.
இந்த அரபுலகத்தை பொறுத்தவரையில் அவர்கள் மிகவும் பலமாக இருக்கிறார்கள், பலமாக இருக்கிறார்கள். ஆனால் தங்கள் பலத்தை தாங்கள் அறியாமல் இருப்பதுதான் அவர்கள் இந்த சாபக்கேடாக இருக்கின்றது. உதாரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்ப இந்த கட்டார் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு பிற்பாடு எமர்ஜென்சி சமிட் தான் அதை கூறியிருக்கிறார்கள். அதில் வந்து ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கோஆபரேஷன், மற்றது ஐஓசி என்று ஐ ஓஐசி என்று சொல்வது, மற்றது அரப் லீக் என்று சொல்றது. இப்போ ஓஐசியில வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு நாடுகள் இருக்கின்றது. அதன் சனத்தொகை வந்து இரண்டு தசம் ஒரு பில்லியன் மக்கள். அதே போல கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு வீதம் என்று சொல்லலாம். அதே போல உலகத்தின் ஜிடிபியில அவர்கள் எட்டு வீத ஜிடிபி அவர்கள் வழங்குகிறார்கள். அதே போல அரப் லீக் என்று நீங்க பார்த்தீர்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட உலகத்தின் ஜிடிபியில மூன்று தசம் ரெண்டு ஐந்து அந்த நாடுகள்லாம் வழங்குகிறது. அஞ்சூறு மில்லியன் மக்கள் இருக்கிறார்கள் அந்த நாடுகளில். இப்ப இவ்வளவு பேர் இருந்து கொண்டு இவர்கள் தங்கள் பலத்தை இந்த மேற்குலக நாடுகள் அவர்களை ஏமாற்றி அவர்களுக்கு முதுகில் குத்தியதாகத்தான் இப்போது அவர்களுடைய ஒரு ஃபீலிங் இருக்கின்றது என்று கூறலாம். அதற்கு உண்மையில் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளும் இப்போது அவர்களுக்கு கொடுத்து வருகின்ற ஆதரவுகளும் ஒரு துணிச்சலை கொடுத்திருப்பதாகத்தான் கூறப்படுகின்றது. அப்ப இதில் எல்லோரும் பேசும்போது, இப்ப துருக்கியின் எர்டோகன் பேசும்போதோ, ஈராக்கின் அதிபர் பேசும்போதோ, கட்டாரின் பிரதமர் பேசும்போதோ, சவுதி அரேபியாவாக இருக்கலாம், எல்லா நாடுகளும் ஒரே குரலில் தான் பேசியிருக்கிறார்கள். இஸ்ரேல் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதாவது தாங்கள் இந்த கட்டார்ந்த தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் அல்லது பதில் நடவடிக்கையை பலமாக இருக்க வேண்டும் என்பதில் அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு தடவையும் இஸ்ரேலை அமெரிக்கா காப்பாற்றுவது வந்து அவர்களுக்கு ஒரு சினமூட்டியதாகத்தான் பார்க்கப்படுகிறது. இப்போ உதாரணமா பாருங்கள், இப்ப கடந்த வாரம் ஐக்கிய நாடுகள் சபையில் அந்த இரு தேசங்கள் என்றதை அங்கீகரிப்பதற்கான வாக்கெடுப்பு இடம்பெற்றது. அதில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாடுகள் ஆதரவாக வாக்களித்திருந்தன. பத்து நாடுகள் எதிராக, பன்னிரண்டு நாடுகள் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. இருந்தாலும் நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாடுகள், நூற்றி தொண்ணூற்றி நாலு நாடுகள்ல நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாடுன்றது ஒரு பெரிய தொகை. ஆனால் என்ன நடந்தது? எதுவும் இல்லை. பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன கூறுகிறார் என்று சொன்னால், பலஸ்தீனத்தை இங்கு அமைக்க யாரும் முடியாது. அதாவது நூற்றி தொண்ணூற்றி நாலு நாடுகளுக்கும் அவர்தான் தலைவர் என்றால், இப்ப கேட்கிறார்கள் என்றால் இந்த தலைமைத்துவத்தை யார் கொடுத்தது? நூற்றி நாற்பத்தி நாலு நாடுகள், நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாடுகள் அதை செய்ய வேண்டும் என்றால் அவர் ஒருவர் இல்லை என்று சொன்னால் நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாட்டுக்கும் அவர்தான் தலைவர், இல்லை நூற்றி நா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நாட்டுக்கும் அவர்தான் தலைவராக இருக்கிறார். ஏனென்றால் பத்து பேர் எதிர்த்தவர்கள், அவரை இங்கு அவர்களை கூட நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, இன்னும் பன்னெண்டு பேர் போகல என்று சொன்னால் ஆஹ் அந்த இந்த இந்த நிலைமைதான் அங்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கொதிநிலையாக இருக்கின்றது. இப்ப கட்டாருக்கு படைத்துறை உதவிகளாக இருக்கலாம். உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஒரு கூடுதலான ஆதரவை வழங்கியிருக்கிறது.
ஈரான் வந்து தனது ஏவுகணைகளை அங்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கு. துருக்கி வந்து தனது விமானத்தை, போர் விமானத்தை கட்டார் மீது பறக்க விட்டிருந்தது, ஒரு ஆதரவாக தோளோடு தோள் நிற்கிறது. ஆனால் துருக்கியை நம்ப முடியாது. துருக்கி நேட்டோவிலும் இருக்கிறது, அங்கேயும் போவார்கள் இங்கேயும் வருவார்கள் என்ற நிலை. ஆனால் இனி இனி வரும் காலத்தில் இந்த நிலை, அதாவது இரட்டை போக்கை அவர்கள் கடைப்பிடிக்க முடியாத ஒரு நிலைக்கு வந்து விட்டார்கள். இப்போது கட்டாரில் இடம்பெறுகின்ற கட்டார் பிரதமர் பேசும் போதும் அதனைத்தான் கூறுகிறார். என்னென்று சொன்னால், திங்கட்கிழமை பேசும்போது அவர் கூறியது என்னென்று சொன்னால், அனைத்துலக சமூகம் வந்து இனிமேலும் இந்த இரட்டை நிலைப்பாட்டில் இருக்க முடியாது என்பது தொடர்பாகத்தான் அவர் பேசியிருக்கிறார்.
நீங்கள் இப்பொழுது அமெரிக்காவுடைய வெளிவிவகார அமைச்சர் மார்க்கோ ரூபியோ அவர்கள் கட்டாருக்கு போன விடயம் சொன்னீர்கள். அதே போல் அவர் கட்டாருக்கு செல்வதற்கு முன்னதாக இஸ்ரேலுக்கு சென்ற பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்களை சந்தித்திருக்கின்றார். அங்கே ஒரு ஊடக சந்திப்பு போல ஒரு ஒரு கருத்தை நெட்டன்யாகு அவர்கள் கூறியிருக்கின்றார். அதனுடைய தெளிவை உங்களிடம் பெறுவதற்காக இதை கேள்வியை கேட்கின்றார். அதாவது ஒவ்வொரு நாட்டுக்கும் அதன் எல்லைக்கு அப்பால் தன்னை பாதுகாத்துக் கொள்ள உரிமை உண்டு என்று கூறியிருக்கின்றார். இதனுடைய விளக்கம் என்ன? அதாவது கட்டாவில் நடத்திய தாக்குதலை நியாயப்படுத்த பார்க்கிறாரா?
நியாயப்படுத்த பார்க்கிறார். அப்படி என்ன பேந்தே நீங்கள் எல்லாரும் ஐரோப்பிய ஒன்றியம் எல்லாம் ரஷ்யாவுக்கு எதிராக அணிதிரண்டு நிற்கிறீர்கள். ரஷ்யாவுக்கும் எல்லைகளுக்கு அப்பால் உக்ரைன் தனக்கு ஆபத்தாக இருக்கின்றால் அடிக்க முடியும். ஆஹ் இந்தியாவுக்கு பாகிஸ்தானை அடிக்க முடியும், பாகிஸ்தானுக்கு இந்தியாவை அடிக்க முடியும். இப்ப சீனாவுக்கு இப்ப தாய்வான் சீனாவின் பாதுகாப்புக்கு எதிரென்றால் தாய்வானை சீனா அடிக்கும் என்று சொன்னால் பார்த்து கொண்டிருப்பார்களா? அப்ப அவர்கள் இதை தங்களுக்கு ஒரு நியாயம். இப்ப இன்னொருவர் வந்து மேற்குலக ஊடகம் ஒன்றில் கதைக்கிறார் என்னென்றால், இதை எதற்கு ஒப்பிடுகிறார் என்று சொன்னால், ஆஹ் ஒசாமா பின் லாடனை வந்து ஆஹ் தாக்கி அழிப்பதற்கு அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுக்கும் சொல்லாமல் பாகிஸ்தானின் இறையாமையை அப்போது பார்க்காமல் தான் சென்றது. அப்படி அடிக்கலாம். எதை எதோட ஒப்பிடுகிறார்கள் என்பதுதான் இங்க ஒரு பிரச்சனை. ஒசாமா பின் லாடன் ஒளிச்சிருந்தது. இது நீங்கள் கொடுத்த பேச்சுவார்த்தையை, நீங்கள் கொடுத்த பீஸ் ப்ரொபோசல் என்ற பேச்சுவார்த்தை திட்டத்தை ஆராய கூடியவர்கள் உங்களுக்கு சொல்லிவிட்டுத்தான் கூடினார்கள். அப்ப இதையும் அதையும் ஒப்பிட முடியாது. அப்ப இன்னொருவர் இன்னொரு ஆய்வுல கூறப்பட்டது என்னென்று சொன்னால், இந்த கொலைகள் அத்தனைக்கும் அமெரிக்கா தான் திட்டம், இஸ்ரேல் தாக்குதல். ஏனென்றால் அவர்கள் அடுக்கி கொண்டு வருகிறார்கள் ஆதாரங்களை. அதாவது ஈரான் அமெரிக்காவுடன் இந்த அணுசக்தி உடன்பாடு தொடர்பாக பேச்சுக்களை நடத்தி கொண்டிருந்தது. உங்களுக்கு தெரியும், கட்டாரில் எல்லாம் பேச்சுக்கள் நடந்தது. அந்த பேச்சுக்களுக்கு அடுத்ததாக ரெண்டு நாள் அவகாசம் அமெரிக்கா கொடுத்து ஒரு ப்ரொபோசலை கொடுத்து இதை ஆய்ந்து ஆராய்ந்து கொண்டு வாருங்கள், நாங்கள் எழுதுவோம் என்று கூறி அனுப்பியிருக்கிறார். அதை ஆராய்வதற்கு கூடிய இடத்தின் மீதுதான் ஏவுகணை தாக்குதலை நடத்தினார். அதாவது பொறி வைத்து பிடிப்பது என்பது. அதே போலதான் கிஸ்புல்லாக்கள், கிஸ்புல்லாக்களுக்கும் அமெரிக்கா ஒரு ப்ரொபோசலை அனுப்பியிருந்தது. அதை ஆய்வு செய்வதற்கு அதன் தலைவர் நசரல்லா வந்த போதுதான் குண்டு தாக்குதலை நடத்தி கொன்று கொண்டு விட்டார். அதே போலதான் ஹனி அவர்கள் ஈரானுக்கு சென்றிருந்த ஒரு ஒரு விழாவுக்கு சென்றிருந்த சமயம்தான் தாக்கி அளித்தார். அதே போலதான் தற்போது ஹமாஸ் ப்ரொபோசல் கொடுக்கப்பட்டது. அவர்கள் எல்லா நாட்டில் இருந்தவர்களும் ஒன்று கூடினார்கள் அதை பேசுவதற்கு. அப்போதுதான் தருணம் பார்த்து அடித்தார்கள். ஆனால் இந்த முறை அது பிழைத்து விட்டது. இப்ப ஒரு உண்மைதான்.
ஏன் பிழைத்தது?
ஏனென்று சொன்னால் இப்போதுதான் தகவல்கள் வருகின்றது. என்னென்று சொன்னால் அவர்கள் அந்த தாக்குதல் இடம்பெறுவதற்கு முன்னர் இருநூறு மீட்டருக்கு அங்கால இருக்கிற இன்னொரு கட்டிடத்துக்கு பிரே பண்ண போனவர்கள் என்று கூறப்படுகிறது. ஆனால் உண்மை என்னவென்று சொன்னால் ஆஹ் வேற நாடு ரஷ்யாவோ சீனாவோ ஈரானோ அவர்களுக்கு தகவலை வேலைக்கே அனுப்பிவிட்டார்கள். அதாவது இஸ்ரேலின் விமானங்கள் புறப்பட்டிருக்கின்றன, கட்டாரை நோக்கி வருகின்றன, உங்கள் மீதுதான் தாக்குதல் நடத்தப் போகிறது என்பதை கொடுத்து விட்டார். இப்போது ஹமாஸுக்கான, அதாவது ஹமாஸின் எழுச்சி என்று கூறுகிறார்கள், ஹமாஸுக்கான ஆதரவுகளை கொடுத்து காப்பாற்றி இருக்கிறார். இன்னொரு நாடு தான் காப்பாற்றி, சில ஈரானாக கூட இருக்கலாம் அல்லது பாகிஸ்தானாக கூட இருக்கலாம். இன்னொரு ஏதோ ஒரு நாடு அவர்களை காப்பாற்றி இருக்கின்றது. எனவேதான் அவர்கள் அந்த கட்டிடத்தில் இருக்காமல் இருநூறு மீட்டருக்கு அப்பால் இருக்கிற இன்னொரு கட்டிடத்தில் தான் இருந்தார். இப்ப இஸ்ரேல் அதனை தாக்கிவிட்டு சென்று விட்டார்கள். அப்ப ட்ரம்புக்கும் பிரச்சனை என்னவென்றால், ட்ரம்ப் அந்த தாக்குதல் இடம்பெற்ற பின்னர் நெத்தனியாவுடன் கதைக்கும் போது ட்ரம்புக்கு ட்ரம்ப் கடும் தொனியில் தான் பேசியதாக கூறப்படுகின்றது. என்னென்னு சொன்னால் ஃபெயிலியர் என்றது, தாக்குதல் ஃபெயிலியர். அப்ப முதல் ட்ரம்ப் கேட்ட கேள்வி தாக்குதல் சக்சஸா ஃபெயிலியரான்னு தான் கேட்டது. அதற்கு இவர்கள் இன்னும் தங்களுக்கு முழுமையான தகவல்கள் வரவில்லை என்று கூறிய போது ட்ரம்ப் ட்ரம்ப் இந்த நிலைமை தலைகீழாக மாறிவிடப் போகிறது என்பதில் அவர் ஒரு பதற்றமாக இருந்ததாகத்தான் கூறும். எல்லோரும் சேர்ந்துதான் செய்தார்கள். ஆனால் இது என்னென்றால் இது எதிர்த்தரப்பிலும் உள்ள பிரச்சனை. இப்ப ஹமாஸ் இப்போது தப்பியது போல இப்ப ஈரான் அதிகாரிகள் எல்லோரும் இந்த புலனாய்வு தகவல்களை தங்கள் சுட்டு தங்களுக்குரிய ஒரு இணைப்பை ஏற்படுத்தி இதற்கு ஒரு கவுண்டராக ஒன்றை கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால் ஓரளவு இதுகளை முறியடிக்கலாம். உதாரணம் பாருங்கள், ஈரான் ஒரு ஜெனரல் அண்மையில் இந்த இப்பதான் உங்களுக்கு தெரியும், ஜூனில் நடந்த ஈரான் இஸ்ரேல் போர் கூட பல தகவல்கள் இப்போதுதான் மெல்ல மெல்ல வெளிவருகின்றன. ஈரான் ஒரு ஜெனரல் எங்க இருக்கிறார் என்று இஸ்ரேலுக்கு தெரியாது. அப்ப இஸ்ரேல் என்ன செய்த அந்த ஜூன் தாக்குதல்ல அவற்றை வீட்டுக்கு அடிச்சது. வீட்டுக்கு அடிச்சால் வீட்டுக்காரர் அவருக்கு போன் அனுப்பினார், இப்படி தங்களோட வீடு பொம் பண்ண. இப்ப அந்த போன் சிக்கல வச்சுதான் அவருக்கு அடிச்சது. அப்ப எப்படி இப்ப எல்லாம் ஆஹ் ஒரு தேடி தேடி அப்ப இந்த முறையல்ல. இப்ப இப்பதான் இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா இதில் முன்னே முன்னேற்றம் அடைந்து வருவதாக தான் பார்க்கப்படும். இந்த தோல்வி வந்து இஸ்ரேலின் இந்த தோல்வி வந்து ஓரளவு எதிர்த்தரப்பு இப்போது தங்களை பல இஸ்ரேல் இவைகளின் நோக்கங்களை புரிந்து கொண்டதாகத்தான் பார்க்கலாம்.
இப்ப நீங்கள் கூறினீர்கள், பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட தலைவர்களே பலரை கொன்று விட்டார்கள், ஹமாஸில் இருந்தவர்கள் பலரை கொன்று விட்டார்கள், இல்லை அதிகமானவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டவர்கள். இந்த முறை இந்த முயற்சி தோல்வி அடைந்திருக்கின்ற நீங்கள் கூறும்பொழுது இதன் பின்னணியில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் அதாவது பேச்சுவார்த்தைக்கு வந்த பின்பு அவர்களிடம் ஏதும் ஒட்டு கேட்கும் கருவிகள் அவர்களை தொடர்ந்து எங்கே செல்கிறார்கள் எங்கே போகிறார்கள் என்று அடையாளம் காணக்கூடிய கருவிகளை பொருத்துகிறார்களோ என்னவோ தெரியவில்லை. அப்படி ஒரு கதை வந்திருக்கின்றது. இதுக்கு அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் முழு ஆதரவாக இருப்பது போல், என்னென்றால் உங்களுக்கு தெரியும், அடிக்கடி ஹமாஸை நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை என்றால் முற்று முழுதாக உங்களை அழிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டியதையும் நாங்கள் கேட்டிருக்கோம். அப்படி நீங்கள் ஏதாவது செய்திகள் பார்த்தீர்களா?
உண்மைதான். அவர் இரண்டு அந்த தாக்குதல் நடைபெறுவதற்கு இரண்டு தினங்களுக்கு முதல் சொல்லியிருந்தார், முற்றாக உங்களை அழிப்போம் என்று. அப்ப அவங்கள்ட்ட பிளான் இருக்கு, அப்ப அவங்களுக்கு தெரியும் இந்த தாக்குதலை செய்ய போறோம்னு தெரிஞ்சுதான் அந்த தகவல் விட்டனர். அதுதான் ட்ரம்புக்கு சரியாக சீற்றத்தை கொடுத்தது. ஏனென்றால் தான் சொல்லிய பிறகு அந்த தாக்குதல் பிழைச்சி விட்டது. யார் காப்பாத்தினா என்றது ஒரு பெரிய பெரிய ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக போய்விட்டது இந்த தாக்குதல். இது முதல் முதலில் இந்த தாக்குதல் இஸ்ரேல் இந்த தாக்குதல் வந்து தோல்வியில் முடிவு முடிவடைந்திருக்கிறது. அதுவும் ட்ரம்ப் ஹமாஸை முற்றாக அழிப்போம் என்று கூறியது. அந்த தாக்குதல் இவர்கள் கொடுத்த பீஸ் பிளானைத்தான் அவர்கள் அதாவது ஹமாஸ் ஆய்வு செய்ய போனது. ஆனால் இஸ்ரேல் பிரதமர் கூறுகிறார், தங்கள் அமைதி நடவடிக்கைக்கு தடைக்கல்லாக இருந்ததை அகற்றினோம். வாய்க்கு வந்தபடிதான் அவர்கள் எல்லாம் பேசுகிறார்கள். நான் கூறியது போல என்னென்றால், இப்ப அரபுலகம் கூறுவது போல அனைத்துலக சமூகம் இனிமேல் இரட்டை நிலப்பாட்டில் இருக்க முடியாது என்றதை கூறியிருக்கிறார்கள். ஆனால் அரபுலகத்தால் இது முடியும். ஏனென்றால் அவர்கள் இந்த ஆசிய நாடுகளிலோ, உங்களுக்கு தெரியும், இப்ப இலங்கையாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், பெருமளவானவர்கள் அங்குதான் வேலைக்கு செல்கிறார்கள். ஆஹ் அந்த பணத்தில் தான் இந்தி இந்தியாவிலேயோ இலங்கையிலேயோ நாடுகள் கூட இப்போ ஓடுகிறது. பேருந்து அங்கேயும் போய் கொண்டு கொண்டு இஸ்ரேலுக்கும் உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். அப்ப இதில் யார்ட்ட பிழை? அரபுலகம் இதை கடுமையான ஒரு கட்டுப்பாட்டை விதிக்கும் என்று சொன்னால் இவர்கள் எல்லோரும் நிறுத்துவார்கள். அப்ப இது அரபுலகத்தை பொறுத்தவரையில் இந்த தாக்குதலுக்கு பின்னும் இது கட்டாரை பொறுத்தவரையில் கட்டாருக்கும் ஒரு அவமானம். ஏனென்றால் ஈரான் மீது அடித்தார்கள், ஈரான் திருப்பி அடித்தது. ஆனால் கட்டார் ஒரு மிகப்பெரிய நாடு, அமெரிக்காவின் மிகப்பெரிய தளம் இருக்கின்றது, ஆஹ் அமெரிக்காவின் பேட்ரியாட் ஏவுகணைகள் இருக்கின்றன, விமானங்கள் இருக்கின்றன என்றாலும் ஒரு தாக்குதலை திருப்பி செய்ய முடியாமல் இருப்பது வந்து அவர்களுக்கு ஒரு அவ அவமானமாகத்தான் இப்போது கருதுகிறார்கள்.
ம்.
என்றால் இந்த அரபு நாடுகளில் இப்போது ஈரான் மேலே நிற்க போகிறது.
நாளைக்கு
ஆனால் எப்படி இருந்தாலும் இப்ப பாருங்கள், இந்த நடந்த சம்பவம் தொடர்பாக இப்ப இந்த அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் ஒன்று கூடிய உச்சி மாநாட்டை நடத்திய பொழுது கடுமையான நடவடிக்கை எடுக்கப் போவதாக கூறுகிறார்கள். என்ன நடவடிக்கை எடுப்பார்கள்? தடை கொண்டு வருவார்கள், வேறு என்னத்தை செய்வார்கள்?
இல்ல, அதை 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 நீத்து போக செய்வதற்குத்தான் இப்போது மா மார்க்கோ ரூபியோ வந்து அவசரமாக ஓடித்திருக்கிறார். என்னென்றால் அமெரிக்காவுக்கும் ஓரளவு தெரிகிறது, அவங்களோட பேஷன், அவங்களோட பொறுமை வந்து இழக்கப்பட்டு கொண்டு போகுது.
இல்ல, அல்லது இப்ப இஸ்லாமிய நாடுகள் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு பயந்த ஒரு நிலை இருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்களா?
ஓ ஏனென்றால் அவங்களோட ஆயுதம் தானே. இப்ப நீங்கள் இந்தியா பாகிஸ்தானுக்கு எஃப் சிக்ஸ்டீனை கொடுத்துட்டு இந்தியாவுக்கு அடிக்கப்படாது என்றால் எதிரி இந்தியா. அப்புறம் அந்த ஆயுதத்தை வாங்கி என்ன பிரயோசனம்? அதுதான் அவன் சீனாவிட்ட வாங்கி தன் வேலையை முடிச்சிட்டான். இப்ப இதே போலதான் இப்ப எஃப் சிக்ஸ்டீன் எல்லாம் இருக்கிறது, பேட்ரியாட் பேட்ரியாட் இருக்கிறது. அது யாருக்கு எதிராக பாவிக்கணும் என்று சொன்னால் ஈராக்குக்கு, ஈரானுக்கு எதிராக பாவிக்கலாம், இஸ்ரேலுக்கு எதிராக பாவிக்கப்படாது. ஆனால் எதிரி யார்? இஸ்ரேல் எதிரி. அப்ப இந்த நிலைமையிலிருந்து அவர்கள் வெளியில வர வேண்டும், அதுதான் இந்த பிரச்சனை. ஆனால் இப்போது மெல்ல மெல்ல அவர்கள் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் இந்த எழுச்சி, முன்னர் அவர்களுக்கு அப்படி இருந்ததுக்கு ஒரு காரணம் என்னென்று சொன்னால் வேறு ஒருவர் பலமாகவும் இல்லை, அவர்களால் வேறு வழியும் இல்லை என்ற ஒரு நிலையில் தான் அப்படியாக இருந்தார். இப்போது குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறது. ஏனென்றால் வெஸ்டுக்கு சவால் விடக்கூடிய நிலையில் உலகம் மெல்ல மெல்ல மாறிக்கொண்டு வருகின்றது. அதைத்தான் லண்டனில் நடக்கின்ற போராட்டமாக இருக்கலாம், ஐரோப்பாவில் இருக்கின்ற பிரச்சனையாக இருக்கலாம், அமெரிக்காவில் இருக்கின்ற அனர்த்தமாக இருக்கலாம், எல்லாம் அதைத்தான் கூறுகிறது. இந்த தருணத்தில் அரபுலகமும் தானும் ஏதோ ஒரு வகையில் முன்னுக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்று கூடியிருக்கிறார்.
உம் இந்த நாடுகள் கூறுகின்ற ஒன்றையுமே நாங்கள் நம்பவே முடியாது என்ற நிலைமைதான் இருக்கின்றது. எல்லோருடைய வாயிலிருந்து வருவதும் உண்மைக்கு மாறான கருத்துக்களாகத்தான் தெரிகின்றது. தொலைக்காட்சி கேமராவுக்கு முன்னால் ஒரு செய்தியும் பின்னால் இன்னும் ஒரு செய்தியுமாகத்தான் இருக்கிறது. நன்றி அரசுகளை என்ற நிகழ்ச்சியில் இணைந்து இஸ்ரேல் பலஸ்தீனம் தொடர்பான நிலைமைகளை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.